ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஸோ இன்றைக்கி வந்து குரான் நான்காவது அத்தியாயம் பெண்கள் அப்படிங்கிற தலைப்பில் வந்து நூற்றி நாற்பத்தி ஒன்றுலேருந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து நிராகரிப்பாளர்கள் அவர்களை பற்றி சொல்கிறாங்க. அவர்கள் உங்களை எப்பொழுதும் கவனித்தவர்களாகவே இருக்கின்றனர். அல்லாஹ்வின் அருளினால் உங்களுக்கு வெற்றி கிடைத்தால் நாங்கள் உங்களுடன் இருக்கவில்லையா என்று கூறுகின்றனர். ஆனால் நிராகரிப்பவர்களின் பால் வாய்ப்பு சாயுமானால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களை நாங்கள் வெற்றி கொள்ளக்கூடிய நிலையிலிருந்தும் பக்தர்களை தடுக்கவில்லையா என்று. எனவே அல்லாஹ் உங்களுக்கிடையே நிச்சயமாக தீர்ப்பு வழங்குவான். மெய்யாகவே நிராகரிப்பவர்கள் நம்பிக்கை கொண்டவர்கள் மீது வெற்றி கொள்ள அல்லாஹ் யாதொரு வழியும் ஆக்கவே மாட்டான். ஸோ இது வந்து ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் ஒரு காலத்தில் நடந்ததாக புரிஞ்சிக்கிறாங்க அப்படின்னா நமக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது இல்லையா? ஸோ அப்போ ஏதோ ஒரு சண்டை நடந்துச்சு நிராகரிப்பவர்களுக்கும் இவங்களுக்கும் இடையில். ஸோ அப்போ நிராகரிப்பாளர்கள் வந்து சொல்கிறாங்க, உங்களுக்கு வெற்றி கிடைச்சதுன்னா நாங்களும் உங்களுக்கு துணை இருந்தோம் தானே அப்படின்னு சொல்லுவாங்க. வெற்றி கிடைக்கல அப்படின்னா நாங்கள் வெற்றி கொள்ளக்கூடிய நிலையில் இருந்தும் உங்களை நாங்கள் பாதுகாத்தோம் இல்லையா அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே நடந்த ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னா. ஆனால் இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயம் இல்லையா, பிரம்மகுமாரிகள் மூலமாக கடவுளே நேரடியாக வந்து ஞானத்தை கொடுக்கிறார். ஸோ அதை வைத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பிரம்மகுமாரிகள் உடைய ஞானம் வந்து ரொம்ப சிம்பிள். ஆத்மானு வந்து இறைவனை நினைக்கணும் இல்லை, எந்த மதத்துலையுமே க எல்லா மதத்துலையும் கடவுளை நினைக்கணும்னு சொல்லியிருந்தாலும் கடவுள் எப்படி இருக்காருன்னு எந்த மதத்துலையும் சொல்லாதனால யாராலையும் கடவுளை நினைக்க முடியாது. ஸோ இப்போ கடவுள் சொல்கிறார், செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரமாக இருக்கிறான். உண்மையிலே ஆத்மாக்கள், அதாவது உயிர், அது புருவமத்தில் நட்சத்திரமாக ஜொலிக்கினால் தான் இங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. அந்த ஆத்மாக்களும் இறைவனோட தான் இருந்தது. பூமிக்கு வரும்போது இந்த பூமி சொர்க்கமாக இருக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடத்துக்கு. அடுத்தது இதே பூமி நரகமாகுது. சொர்க்கத்தில் நான் ஆத்மான்ற உணர்விலே ஒருவரை ஒருவர் பார்த்து பழகுவாங்க. அதனால் உடலின் கவர்ச்சியில் மயங்க மாட்டாங்க, பற்று இருக்காது, வெறுப்பு இருக்காது. அதனால தான் சொர்க்கம் சொர்க்கமாகவே இருக்குது. அங்கே இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் எந்த மதமும் கிடையாது. ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் அப்படின்னு சொல்லுவோம். ஆதினா ஆரம்பத்தில் தோன்றியது, சனாதனா என்றென்றைக்கும் அழி அழிவற்றது, நிலைய உயிர் நிரந்தரமாக இருக்கக்கூடியது. ஸோ ஆத்மா நிரந்தரமாக இருக்கக்கூடியது தான். ஆனால் ஆரம்பத்திலிருந்தே இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஆத்மா, கடைசி வரைக்கும் இருக்கிற ஆத்மா, என்றென்றைக்கும் இருக்கக்கூடிய ஆத்மா தேவதைகளுடைய ஆத்மா தான்.
ஸோ தேவதா தர்மம். ஸோ அதுதான் பிற்காலத்தில் இந்து மதம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் உண்மையில் அது மதத்தின் பேர் கிடையாது. மதத்தின் பேர் ஆதிசநாதன தேவி தேவதா தர்மம் தான். ஸோ சொர்க்கமாக இருக்கும் இருந்ததே இதே பாரத பூமி தான். ஆனால் தான் இங்கே தான் இத்தனை தெய்வங்களை வழிபடுறாங்க. ஏன்னா கடவுளுக்கு ஈக்குவலாக தூய்மையாக இருப்பாங்க. ஆனால் அவங்க கடவுள் கிடையாது. கடவுளுக்கு ஈக்குவலாக தூய்மையாக இருந்ததினால் அவங்க பூஜிக்க தகுந்தவர்கள். அவர்களை இந்துக்கள் வழிபடுறாங்க. சரி, ஆனால் இப்போ எப்படி இருக்கிறாங்க? ஒட்டுமொத்த உலகமும் மோசமாக மாறிடுச்சு. யாருக்குமே கடவுள் மீதெல்லாம் நம்பிக்கை கிடையாது. கரிமீன் சாப்பிடக்கூடாது, காமம் கூடாதுன்னு கடவுள் சொன்னால் அப்படிப்பட்ட கடவுளே எனக்கு தேவையில்லை நிராகரிக்கிறவங்க தான் உலகத்தில் உள்ள அத்தனை பேரும். எல்லா மதத்திலும் அவர்களைத்தான் நிராகரிப்பாளர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ ஏன்னா இப்போ கடவுள் வந்து கொடுக்குற வழி வந்து உங்களை துக்கம் அனுபவிக்கிறதுக்கு காரணமான புலனின்பத்திலேருந்து வெளியில் வர வைக்கிறார். ஏன்னா எப்போ ஆத்மா ஒரு மயக்க நிலைக்கு போகுதோ, சாராயத்தினால மட்டும் கிடையாது, கரிமீனும் மயங்கி தான் சாப்பிட்றாங்க ருசியில். காமம் இருக்கிறதுல நம்பர் ஒன் மயக்கம் இல்லையா? ஸோ இதில் இருந்தெல்லாம் விலகி வாங்க. ஏன்னா இந்த மயக்கத்தினால தான் சொர்க்கத்தை இன்றைக்கி நரகமாக்கி வச்சுருக்கிறீங்க. மீண்டும் சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னா காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தை விடணும். இதெல்லாம் வர்றதுக்கு காரணமாக இருக்கிறது உங்களை உடம்புன்னு புரிஞ்சுக்கிறது. இந்த உடம்பு கிடையாது, நீங்கள் ஆத்மான்னு ஒன்று வந்து ஆத்மாவின் தந்தை அல்லாவை நினைவு செய்யுங்க. இவரைத்தான் சிவன் இந்துக்களும் பரமபிதான் கிறிஸ்தவர்களும் அல்லான்னு முஸ்லீம்களும் சொல்கிறாங்க. கடவுள் ஒருத்தர் தான். அல்லானா எஜமானன்னு அர்த்தம், பேர் கிடையாது. பரமபிதானா அப்பான்னு அர்த்தம், பேர் கிடையாது. சிவன் தான் அவருடைய பேர். எப்படி தெரியும்? அவரே வந்து சொல்கிறதுனால தெரியும். ஸோ இப்போ ஆத்மான்னு வந்து இறைவனை நினைக்கணும், அவ்வளவுதான். ஸோ அதனால தான் இந்து மதத்தில் லிங்க ரூபத்தில் சிவனுக்கு மட்டும்தான், மற்ற எல்லாருக்கும் மனித உடல் தான் இருக்கும். இப்போ லிங் அப்படின்னா ஹிந்தியில் நினைவார்த்தம்னு அர்த்தம். சிவ்லிங் சிவனுடைய நினைவார்த்தம். அவ்வளோ பெரிய லிங்கம் சைஸுக்கு அவர் இல்லை, கண்ணுக்கு தெரியாத நுட்பமான ஒளிப்புள்ளி பூஜை பண்ணுறதுக்காக பெருசாக வச்சுருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த இறைவனுடைய ஞானத்தை ஒரு மனைவி மட்டும் எடுக்கிறாங்க அல்லது கணவன் மட்டும் எடுக்கிறாங்க அப்படின்னா எவ்வளோ எதிர்ப்பு வரும் அந்த குடும்பத்தில்னு யோசிச்சு பாருங்க. கறிமீன் சமைக்க மாட்டாங்கன்னும் போதே ஒரு மாதிரி ஆயிடும். பூண்டு வெங்காயம் சாப்பிட மாட்டாங்க, இன்னும் காமமே கிடையாதா, ஐயோ உயிரோடவே இருக்க முடியாது அப்படின்ட்டு அவ்வளோ டார்ச்சர் பண்ணுவாங்க. யார்? நிராகரிப்பாளர்கள். ஸோ அப்போ நிறைய சோதனைகள் வரும்பொழுதும் கடைசியில் என்ன ஆகும்னா வெற்றி கடவுளுடைய குழந்தைங்களுக்கு தான் கிடைக்கும். எல்லாரும் கடவுளுடைய குழந்தை தான், பட் கடவுளின் வழிப்படி நடக்கிறவங்க இருக்கிறாங்களே அவங்க தானே கடவுளுக்கு பிரியமானவர்களாக இருக்க முடியும். ஸோ அப்படி நடக்கிறவங்களுக்கு தான் கடைசியில் வெற்றி கிடைக்கும். என்ன வெற்றி கிடைக்கும்? உலகம் கண்டிப்பாக அழியும். எல்லா ஆத்மாவும் இந்த ஞானத்தை எடுத்தாலும் சரி எடுக்காட்டினாலும் சரி உடலை விட்டு பிரிஞ்சு தான் ஆகணும். பிரிஞ்சு நேராக கடவுள்கிட்ட போகணும்னா இறைவன் நினைவை தவிர வேறு எந்த நினைவும் இல்லாட்டினா தான் போக முடியும். அப்போ மற்றவர்கள், மற்ற தர்மத்தை சார்ந்தவர்கள், இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம், சீக்கிய தர்மம், ஊறப்பட்ட மதங்கள் இருக்குது இல்லையா, இவர்கள் வந்து அந்த மதத்தையே பிடிச்சிட்டு இருப்பாங்க. மதத்தின் மீது உள்ள பற்று, உடல் உடல்னு நினச்சதுனால உடலின் மதத்தை பிடிச்சிக்கிறாங்க. ஸோ ஆனால் அவர்களாக அவர்களே கூட உடலை விட்டு வெளியே வந்த பிறகு மேலே போகணுமே, போக முடியாது. ஸோ அப்போ இறைவனுடைய ஞானத்தை எடுப்பாங்க. வெளியில் எல்லாமே அழிந்து பாரத பூமி மட்டும் இருக்கும். ஏன்னா இதே பூமி தானே சொர்க்கமாகணும். ஆனால் சொர்க்கமாக இருந்த அதே பாரத பூமி பயங்கரமான நரகமாயிடும். இன்றைக்கி நீங்கள் உக்ரைனில் பார்க்குறது, பாலஸ்தீனில் பார்க்குறதுலாம் ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி மாறும். கடைசியில் ரத்த ஆறு ஓடுன்றார். பாலாறும் தேனாறும் ஓடிய இதே பாரத பூமியில் ரத்த ஆறு ஓடுன்றார். ஸோ அப்போ மற்ற இடத்தெல்லாம் அழிந்தால் அந்த ஆத்மாக்கள் எங்கே போவாங்க? மனிதர்கள் எங்கே இருக்கிறாங்களோ அங்கே தேடி வரும். ஏன்னா ஆத்மாவுக்கு பயம் இருக்கும் இல்லையா? ஸோ அப்போ இந்தியாவில் தான் எல்லார் உடம்புக்குள்ளேயும் வந்து பூந்துக்கும். ஸோ இந்தியாவில் எல்லோருக்கும் இந்த ஞானம் கொடுப்போம். மற்ற நாடுகள்லையும் இருக்குது, எல்லா இடத்துலையும் பிரம்மகுமாரி ராஜயோக தியான நிலையம் இருக்குது. பட் ஆனால் எல்லோரும் எடுக்க மாட்டாங்க இல்லையா? ஸோ அப்போ இங்கே வரும்போது உடலை விட்டு உயிர் பிரிஞ்சே ஆகணும், அது பிரிஞ்சிடும். ஆனால் இந்த இடத்தை விட்டு போகிறது எப்படின்னு தெரியாது. ஸோ அப்போ ஒரு உடம்புக்குள்ளே ஐம்பது அறுபது ஆத்மா இருக்கும்போது ஒரே ஒரு ஆத்மா இந்த ஞானத்தை கேட்கணும்னு நினச்சாலும் மற்ற ஆத்மாவால் ஒன்றும் பண்ண முடியாது, கேட்டு தான் ஆகணும். அப்போ அந்தந்த மதத்தின் விஷயங்களெல்லாம் பண்ணி பார்த்தும் போக முடியலன்னும் போது கடைசியாக இறைவனை நினச்சி மேலே போவாங்க. ஸோ அப்போ இறைவனுடைய ஞானம். இன்னொரு விஷயம் என்னென்னா காட்சி. இப்போ உதாரணத்துக்கு கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்கன்னா உயிரே போனாலும் இயேசு தான் கடவுள்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஸோ அப்போ அவர்களுக்கு எப்படி நம்ம, ஏன்னா கடவுள் வந்து ரொம்ப அன்பானவர் இல்லையா? நீ எப்படா இயேசுவை கும்பிடுவேன், நான் உன்னை கொன்னுடுவேன் அப்படின்னு மதங்களில் போட்டிருக்கிற மாதிரி சொல்கிறவரெல்லாம் கிடையாது. அப்போ சரி, அவன் அவன் அவனுடைய போக்கிலே போகட்டும், இயேசுவே சொன்னால் நீ ஒத்துக்குவல்ல. அப்போ இயேசு இப்போ நான் தான் ஞானத்தை கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். கடைசியில் கிறிஸ்தவ தர்மத்தை ஆத்மா வரும்போது நான் இயேசுவாகவே அவருக்கு தெரிவேன். அப்போ பரமபிதா மேலே இருக்கார், அவரை நினைங்க அப்படின்னும் பொழுது அப்போ நினைப்பாங்க, அப்போ மேலே போவாங்க. ஸோ இது மாதிரி தான் ஒவ்வொரு மதத்தை சார்ந்தவர்களும். இப்போ முஸ்லீம்கள்னால் அல்லாஹ் நூறு, அதாவது அல்லாஹ் ஒளியானவன். மோசஸ் கிட்ட அந்த ஒளி பேசிச்சு அப்படின்னுவாங்களே. ஸோ அப்போ அந்த மாதிரி ஒளியாகவே அவங்க கண்ணுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுடைய சாயல்லே சொல்லி கடவுளை நினைக்க வைப்பாங்க. கடைசியில் சொர்க்கத்துக்கு வர மாட்டாங்க, பட் மேலே போயிடுவாங்க. சொர்க்கம் முடிந்து இந்த பூமி நரகமான பிறகு அவங்க மதம் எப்போ வருதோ அந்த மதத்தில் வர்றதுக்கு கூட ஆரம்பத்திலே வர்றதுக்கு, ஏன்னா ஆரம்பத்தில் சொர்க்கம் மாதிரி தான் இருக்கும் எந்த மதம் தோன்ற இடத்திலும். ஸோ ஆரம்பத்திலே வரணும்னா அந்த அளவுக்கு இறைவன் நினைவிலேயே இருக்கணும். இருந்து அட்லீஸ்ட் அவங்க மதத்தில் உள்ளதையாவது அவங்க ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி இருக்கணும். அப்போ தான் அவங்க ம அவங்க மதத்தில் உள்ளதையும் ஃபாலோ பண்ணணும், கூடவே இறைவனையும் நினைக்கணும். அப்போ தான் அந்த மதத்தின் ஆரம்பத்தில் வர முடியும். இல்லாட்டினா கடைசியில் வருவாங்க. உலகம் கொரோனா அது இதுன்ட்டு மோசமாக இருக்கிற நேரத்தில் பிறக்கிறாங்கன்னா ஓகே, ஃபஸ்ட்டு பிறக்கும்போது பெரிய பணக்காரங்களாக தான் பிறப்பாங்க. ஆனால் அந்த பணத்தை வச்சுட்டு என்ன பண்ணுவான்? காமத்துலேயும் கரிமீனிலையும் இப்படி தான் மூழ்கி கிடப்பான், பாவம் தான் செய்வான்.
ஸோ அப்போ அவன் அவன் அவ்வளோ சீக்கிரம் இறைவனை ஏற்றுக்கவும் மாட்டான் கடைசியிலையும். ஸோ அப்போ அவங்க மறுபடியும் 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 கடைசியிலே தான் வருவாங்க. ஸோ அதனால தான் குர்ஆனில் மீண்டும் மீண்டும் அவன் நரகத்திலேயே ஒன்று சேர்க்கப்படுவான், நரக நிரந்தர நரகத்தில் தள்ளப்படுவான் பைபிள்லையுமே போட்டிருக்கும். ஏன்னா இது நடந்ததே தான் திரும்ப திரும்ப நடக்கும். இந்த ஐந்தாயிரம் வருடத்தில் என்ன நடக்குதோ அதே தான் ஒவ்வொரு ஐந்தாயிரம் வருடத்திலும் நடக்கும். இதை ஒரு கல்பம்னு சொல்லுவோம். ஈஸியாக புரிஞ்சுக்கணும், ஐயாயிரம் வருஷம் முன்னாடி இதே வீடியோ நான் போட்டிருந்தா தான் இப்போவும் போடுவேன், இதே வீடியோ நீங்கள் பார்த்துருந்தா தான் இப்போவும் பார்ப்பீங்க. இதே மனநிலையில் நீங்கள் என்ன கமெண்ட் போடுறீங்களோ துல்லியமாக அதே கமெண்ட்டு தான் போட்டிருப்பீங்க. ஸோ அந்தளவுக்கு திரும்ப திரும்ப நடக்கும். ஸோ இப்போ கடவுளை நிராகரித்தாங்கன்னா என்ன அர்த்தம்? ஒவ்வொரு தடவையும் நிராகரிச்சிடுவாங்க. ஸோ அப்போ இந்த இறைவனுடைய வழிப்படி நடக்கும்போது அவர்களுக்கு சாதகமாக ஒரு விஷயம் நடக்கும்போது பயம் வந்துடும், கணவனுக்கோ மனைவிக்கோ. நிராகரிப்பாளர் கணவன் அல்லது மனைவி. அப்போ அவங்களுக்கு வந்து இல்லை நான் உனக்கு சப்போர்ட் பண்ணல பாரு, மற்றவங்களாம் எங்கள் அம்மாலாம் உன்னை திட்டும்போது நான் தானே பாதுகாத்தேன் அப்படின்ட்டு வருவாங்க அந்த பயத்தில். ஸோ அதை தான் இங்கே சொல்லப்பட்டிருக்குது. நான் அவங்கள தடுக்கலையா? யாரோ ஒருத்தர் வேறு மதத்துக்காரங்க கிடையாது, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க தான், வேறு யாரும் கிடையாது. அடுத்தது வெற்றி கிடைச்சது சரி, தோல்வி கிடைத்தாலும் பாரு நான் சொன்னேன் இல்லை, உன்னை யார் அங்கே இருக்க சொன்னா, பாரு நீ அங்கே போனதுனால தான் உனக்கு பிரச்சனை. என்ன ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு நோய் வந்துச்சுன்னா போதும், சொன்னல கரிமீன் சாப்பிடல எப்படி தெம்பு வரும் அப்படின்வாங்க. ஸோ இதுதான் நிராகரிப்பாளர்கள் பண்ணுற வேலை. ஜென்ரலாக எல்லாரும் தான் நிராகரிப்பாளர், யாரோ இல்லை, நம்மளை தான் சொல்கிறார் இல்லையா? அடுத்தது நம்ம என்ன நினச்சிக்கிறோம், நம்ம ஹீரோவாக இதில் சொல்லப்பட்டதான் நாம் வில்லன் வேறு யாரோ, நாம தான் வில்லன். வில்லனை ஹீரோ ஆக்கிறதுக்கு தான் இவ்வளோ விஷயமும் கடவுள் பண்ணிகிட்டு இருக்கிறது இல்லையா? இப்போ அசுரகுணம், காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரன்ற அசுரகுணம் வரும்போது நாம தான் அசுரர்கள். இந்த அசுர குணத்தை அழித்து தெய்வீக குணமான அன்பு, அமைதி, தூய்மையை எப்போ நம்ம மனதுக்குள்ளே நிரப்பிக்கிறோமோ அப்போ தான் நம்ம தேவதைகளாக மாறி சொர்க்கத்தில் பிறக்கிறோம். ஸோ தேவர்களாக இருந்தவர்கள் தான் இப்போ அசுரர்களாக இருக்கிறோம். ஸோ அதனால தான் இந்து மதத்தில் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையில் சண்டை நடந்ததாக காட்டினதெல்லாம் நிஜத்தில் நடக்க வாய்ப்பே கிடையாது. எந்த மதத்தில் உள்ள விஷயமும் நிஜத்தில் நடந்தது கிடையாது. நடந்ததுன்னு நினச்சா நமக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லை, அப்பாடா நம்ம பாட்டுக்கு சாமியை கும்பிட்டுட்டு போயிடும், அவரை பற்றி தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியமே நமக்கு கிடையாது அப்படின்னு இருக்கிறது தான் பக்தி. அவரே வந்து அவரை பற்றி அறிமுகத்தை சொல்லும்போது அப்பாடா அப்பாடா, அது அதாவது அதை நிராகரிக்கிறது அர்த்தம் என்னென்னா, உன்னை பற்றிலாம் நான் தெரிஞ்சிக்க விரும்பலை, என் மதத்தில் கறி மீன் சாப்பிட சொல்லுது, காமத்தில் இருக்க சொல்லுது, நான் ஜாலியாக இருக்கிறேன், துக்கம்னு வந்தால் கடவுளே கடவுளேன்னு கதறோம், அந்த நேரம் மட்டும் என்னை காப்பாற்று. இது வந்து பைபிளில் யோபுல வரும்.
இப்படி இருக்கிறவங்க பேச்செல்லாம் கடவுள் கேட்கவே மாட்டார் அப்படின்னு. கடவுள் யார் பேச்சும் கேட்கறதுக்கு வரல, அவருக்கு ஞானத்தை கொடுக்க வர்றார். அதை நாம் கேட்டோம் அதன்படி நடந்தால் நமக்கு பாதுகாப்பு. ஏன்னா காமத்தின் மூலமாக செய்த பாவங்களுக்கான தண்டனை இப்போவும் காமத்தின் மூலமாக வரும். ஆனால் காமத்துலேருந்து நீங்கள் வெளியில் வந்துட்டீங்கன்னா உங்களை அது ட்ரிகர் பண்ண முடியாது, நீங்கள் தப்பிச்சிடுவீங்க. எத்தனை மத தலைவர்கள், முஸ்லீம் மத தலைவர், இந்து மத தலைவர், கிறிஸ்தவ மத தலைவர், தமிழ்நாட்டிலே எடுத்துக்கிட்டாலே எத்தனை பேர் காமத்தில் விழுந்து உச்சத்துலேருந்து காணாமல் போய் நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ காம மகாசத்ரு அப்படின்னு கீதையில் மூன்று அத்தியாயமே இருக்கும், எல்லா மதத்துலேயும் இருக்கும். ஆனால் நம்ம அதை கேட்க விரும்பலை, அதுதான் விஷயம். ஸோ கடைசியில் தீர்ப்பு வழங்குவான் அப்படின்னு போட்டிருக்குது. நிராகரிப்பாளர்கள் நம்பிக்கையாளர்கள் மீது வெற்றி கொள்ள முடியாது அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ அப்படின்னா இவங்களுக்கும் அவங்களுக்கும் சண்டை கிடையாது, இங்கே அப்படி தெரியுது இல்லையா? அதேமாதிரி பாண்டவர்கள் கௌரவர்கள் சண்டை போட்ட மாதிரி இறைவன் வழியை ஃபாலோ பண்ணுறவங்க பாண்டவர்கள், நிராகரிக்கிறவங்க நிராகரி காஃபிர்கள் தான். கௌரவர்கள்னால் வேறு ஒன்றும் இல்லை, காஃபிர்கள் தான். அப்போ அவங்களோட போய் சண்டையாக போட்டுட்ருக்குறோம் கிடையாது. இறைவனுடைய வழிப்படி நடக்கும். எல்லா ரெண்டு பேருக்குமே எதிரி சாத்தான் தான். அவங்க சாத்தான்கிட்ட மயங்கி கிடப்பாங்க, நம்ம சாத்தானை வெற்றி கொள்கிறோம். இறைவனை பிடிச்சிட்டு சாத்தானின் வழிப்படி நடக்கலை, அவ்வளோதான். அப்போ தண்டனை சாத்தானின் வழிப்படி நடக்கிறதுனால உங்களுக்கு கிடைக்குது, அவ்வளோதான். காமத்தினால, கோபத்தினால, பற்று பேராசை அகங்காரத்தினால. ஸோ இதுதான் நூற்றி நாற்பத்தி ஒன்றுடைய ரெண்டு விதமான அர்த்தமும். மேலோட்டமான அர்த்தத்தில் திருப்தி அடைந்தால் ஓகே, அதை ஆரம்பத்தில் சொல்லிட்டோம். ஆ ஆழமான ஆன்மீக அர்த்தம் வந்து ரொம்ப கோடியில் சிலருக்கு தான் புரியும். அப்படி ஒருத்தராக உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா சத்தியமாக சொர்க்கத்தில் வரக்கூடிய, அதாவது ஒரிஜினல் சொர்க்கத்தில் வரக்கூடிய தேவதைகள் நீங்கள். இல்லாட்டினா உங்களுக்கு அவ்வளோ பொறுமை இருக்காது. ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.